ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சொந்த ஊர் வத்தராப்புக்கு வந்தாச்சு. மணி பாருங்கள், மணி பார்த்தீங்கன்னா எத்தனை மணி ஆகிருக்குது? மணி பாருங்கள், மணி 3:10. 3:10க்கு நம்ம வந்துட்டோம், நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வந்த உடனே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வந்தது ரொம்ப டயர்டாக இருந்தது, தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஒரு இஞ்சி டீ போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் இஞ்சி டீ தான் போட்டுட்ருக்கிறேன். அதோட கொஞ்சம் ஸ்நாக்ஸு மத்தியானம் தான் சாப்பிட்டோம். அதோட கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி இப்போ பாருங்கள் இஞ்சி டீயும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சோளம், நம்ம ஊரில் இருந்து பிடுங்கிட்டு வந்த சோளம் வேக வச்சு வச்சுருக்கிறேன். இந்த இஞ்சி டீயும் இந்த சோளம் தான் இன்றைக்கி எங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸு. ரொம்ப பஸ்லேயே ட்ராவல் பண்ணால் எத்தனை பேருக்கு அப்படி தலைவலி வரும்னு தெரியல. எனக்கு வந்து பஸ்ஸில் அதிகமாக ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா தலைவலி வந்துடும். அதுக்கு இந்த மாதிரி இஞ்சி டீ போட்டு குடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதோட நம்ம வந்து கொஞ்சம் இந்த கருதும் சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி எங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸு. உங்கள் வீட்டில் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.